அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து FeCN6 3- இந்த அணைவு அயனியோட இனக்கலப்பு வடிவம், அதில் இருக்கிற தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, காந்த பண்பு, காந்த திருப்புத்திறன், இது எல்லாத்தையும் இணைதிற பிணைப்பு கொள்கையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். எப்பவுமே இணைதிற பிணைப்பு கொள்கையை பயன்படுத்துகிறப்ப ஒரு 9 ஸ்டெப்ஸை நம்ம அதே ஆர்டரில் ஃபாலோ பண்ணணும். அதில் முதல் ஸ்டெப் என்னன்னா, அந்த அணைவு அயனியில் அல்லது அணைவு சேர்மத்தில் மைய உலோக அணு அல்லது அயனி யாரு, அதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு என்ன. மைய உலோக அணு வந்து Fe தான். இப்போ இவருக்கு சார்ஜ் வருமா வராதா அப்படின்னா அதுக்கு ஆக்சிஜனேற்ற என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? எஃப்இக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ஒரு சயனைடுக்கு -1, 6 சயனைடுக்கு -6. இவங்களுடைய ஆக்சிஜனேற்ற நிலையெல்லாம் கூட்டி நிகர மின்சுமைக்கு ஈக்குவல் பண்ணணும். அப்போ -3, கரெக்டாக? அப்போ எக்ஸ் என்னாகும்? -6 இந்த பக்கம் வந்தால் +6 +6 -3 +3. ஸோ Fe +3 இங்கே மைய உலோக அணு இருக்குது. அடுத்தது அதோட எலக்ட்ரான் அமைப்பு. எலக்ட்ரான் அமைப்பு அப்படிங்கிறப்ப மனப்பாடம் பண்ணாமல் இதோட எலக்ட்ரான் அமைப்பை எப்படி எழுதுறது அப்படின்னா, இதோட எஃப்இயோட அணு எண் நமக்கு தெரியணும். அப்போ அதுக்கு தான் ஒரு ட்ரிக்கு சொல்லியிருக்கேன். சட்டி விக்ரமன், சட்டி விக்ரமேன், இரும்பு பாருங்கள், 6வது தனிமம். அப்போ 3d6, 3d6 6வது தனிமம், 3d6, 4s2 வெளியில் இருக்கும். இது ஞாபகம், இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கணும். இப்போது +3 அப்படின்றப்ப 3 எலக்ட்ரானை நம்ம எடுத்துடணும். ஸோ இங்கே 2 எலக்ட்ரானை ஃபஸ்ட்டு எடுப்போம், அடுத்தது ஒரு எலக்ட்ரான் எடுப்போம். ஸோ 3d5. அப்போ இங்கே மைய உலோக அயனி தான் இருக்குது. யார்? Fe +3. Electron அமைப்பு, வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு என்ன இருக்குது? 3d5. So first step over. அடுத்தது பாருங்க, இந்த மைய உலோக அணு அல்லது அயனியோட வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்களை எழுதணும். இதுதான் ஆர்பிட்டால் ஆச்சு அப்படின்னா 3Dன்னு எழுதிருக்கோம்ல, இதை கட்டம் கட்டி எழுதணும் நம்ம. அந்த ஆர்பிட்டால்களை கட்டமாக பாக்ஸாக.
அப்போ 5 இருக்குது. 3D அப்படின்னாலே இந்த 5 கிடையாது, டினாலே 5 ஆர்பிட்டால். ஸோ 1 2 3 4 5. 3Dக்கு அப்புறம் எப்போவுமே 4s, 4sக்கு அப்புறம் எப்போவுமே 4p, பின்றப்ப 3 ஆர்பிட்டால், எஸ்ன்றப்ப 1 ஆர்பிட்டால். ரைட்டா? இப்போ இது வந்து 3Dயா, இது 4sஆ, இது 4p. இப்போ இவங்கள்ட்டெல்லாம் என்ன இல்லை? எலக்ட்ரான் இல்லை, அதனால 0 போட்டுக்கலாம். ஏன் இல்லை? இங்கே எழுதலை பாருங்கள். இப்போ இவர்கிட்ட 5 எலக்ட்ரான், அந்த 5 எலக்ட்ரானை நான் எழுதிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? அந்த 5 எலக்ட்ரானை உள்ளே ஃபில் பண்ண போகிறேன். ஒன்று ஒன்றா தான் ஃபில் பண்ணணும். ஏன்னா பாருங்கள், 5 பக்கத்து பக்கத்தில் இருக்குது, எல்லாருக்கும் ஆற்றல் 1. அதனால ஒன்று ஒன்றா நிரப்பிட்டு தான் ரெண்டாவதுக்கு போகணும். ஸோ 1 2 3 4 5, அப்புறம்தான் அடுத்ததுக்கு திரும்ப போயிட்டு இணையாக்கணும், பேர் பண்ணணும். ஸோ ஒன்று ஒன்று தான் இருக்குது, 5 இருக்குது, ஒன்று ஒன்று தான் ஃபில் ஆகுது. மூணாவது ஸ்டெப் ஈனியின் தன்மை. முதல்ல இங்கே ஈனி யார்? சிஎன். ஆனால் நீங்கள் வெறும் சிஎன்னு போட்டிங்கன்னா தப்பு. ஃபார்முலாவில் இருக்கிறப்ப தான் அந்த ஈனிக்கு மைய உலோக அணுக்கெல்லாம் அயனிக்கெல்லாம் சார்ஜ் போட தேவையில்லை. நீங்கள் எப்போ அதை தனியாக எடுத்து வெளில எழுதுறீங்களோ சார்ஜோடு போடணும். அப்போ சயனைடோட சார்ஜ் மின்சுமை 1 மைனஸ், அதனால் மைனஸ். இந்த ஈனி இந்த நிறமாலை வேதி வரிசையில் பாருங்கள், இது ஒரு வலிமை மிகு ஈனி, வலிமை மிகு ஈனி, வலிமையான ஈனி, கரெக்டா? சரி, அதனால் என்ன வலிமையான ஈனினா இங்கே இருக்கிற ஒத்த ஒத்த எலக்ட்ரானை எல்லாத்தையும் பேர் பண்ணிடும். ரைட்டா? அப்போ 3D எலக்ட்ரான்களை, 3Dயில் மட்டும்தான் எலக்ட்ரான்கள் இருக்குது, 3D எலக்ட்ரான்களை இணை செய்கிறது யாரு? CN- இணை செய்கிறது. புரிஞ்சுதா? இணை செஞ்சிச்சுன்னா ஈனியோட முன்னிலையில் இந்த மைய உலோக அயனியோட வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இணை செய்யப்பட்டு விடுது இல்லையா? அப்போது இந்த 5 ஆர்பிட்டாலையும் நான் அப்படியே எழுதுகிறேன். 1 2 3 4 5, ஒரு சேஞ்ச் இருக்காது. இந்த ஸ்டெப்பில் எலக்ட்ரான்கள் இணையாயிடும், அவ்வளவுதான். ஸோ இது வந்து 4p காலியாகவே இருக்குது, இது 4s காலியாகவே இருக்குது, இது 3d. சரியா? 5 எலக்ட்ரான் தான் இதில் இருக்குது. ஆனால் என்ன, இந்த எலக்ட்ரான்கள் சயனைடு ஈனியினால் இணை செய்யப்படுது. அப்போ மொத்தம் 5 இருக்குது. ரைட்டா? 5த்தையும் நம்ம எப்படி எழுதுறது? 1 2 3 4 5, அவ்வளவுதான்.
அடுத்த பாயிண்ட் என்னென்னா இனக்கலப்பு. எதுக்கு இனக்கலப்பு? இப்போ இவங்க வந்து இணையாக்கம் செய்யப்பட்டுடுறாங்க. இப்போ FeCN6 இல்லையா, அணைவு எண் வந்து 6. அப்படின்னா என்ன அர்த்தம்? 6 ஈனிகள் இந்த மைய உலோக அணு கூட பிணைப்பை ஏற்படுத்த போகிறாங்க. 6 ஈனிகள் உள்ளே வர்றதுனால அவங்க கொடுக்குற 2 2 எலக்ட்ரானை வாங்கி வச்சுக்கிறதுக்கு 6 ஆர்பிட்டால்கள் காலியான ஆர்பிட்டால்களாக இந்த மைய உலோக அணுக்கிட்ட இருக்கும். அப்போ செக் பண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6. ஸோ 6 காலியான ஆர்பிட்டால்கள் இருக்குது. ஆனால் இவங்களோட ஆற்றல் வேறு வேறையாக இருக்குது. எப்படின்னா இந்த கேப் இருக்குது பாருங்கள். அப்போது இவங்க 6 பேரும் ஒன்றோட ஒன்று கலந்து இனக்கலப்படைந்து ஒரே ஆற்றலுடைய 6 ஆர்பிட்டால்களை உருவாக்குன பின்னாடி தான் இந்த மைய உலோக அணு அயனி கூட ஈனிகள் பிணைப்பை ஏற்படுத்திக்க முடியும். அப்போது இங்கே என்ன இனக்கலப்பு நடக்கும்? அணைவு எண் எத்தனை வழங்கிய அணுக்கள் இருக்குது, இல்லை எத்தனை ஈனிகள் உள்ள வருது? 6. அதனால அணைவு எண் 6. ஆனால் இங்கே என்ன இனக்கலப்பு நடக்கும்? அப்படியே எந்தெந்த ஆர்பிட்டால் எத்தனை இருக்கோ அதுதான் இனக்கலப்பு. இப்போ பாருங்கள், டியில் 2. ஸோ டி முதல்ல போடுறேன், ஏன்னா முதல்ல டி இருக்குது. எத்தனை இருக்குது? 2. அதை பவரில் போடுற மாதிரி போடணும், பவர். அடுத்தது எஸ்ஸு, ஒரே ஒரு எஸ்ஸு தான். ஸோ ஒரு எஸ். அடுத்தது பி, எத்தனை பி? 3. அதை பவரில் போடுற மாதிரி போடணும். இந்த முன்னாடி இருக்க நம்பரு அதெல்லாம் விட்டுடணும், சரியா? ஸோ DsP2 இனக்கலப்பு இங்கே நடக்குது. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அணைவில் உள்ள மைய உலோக அணுவின் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள். இப்போ இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள்னால் அவங்கள மட்டும் தனியாக நம்ம பிரித்து எழுதணும். அப்போ இவங்க 3 பேரும் இனக்கலப்பில் ஈடுபடலை. ஸோ இவங்கள 3 பேரையும் தனியாக கொண்டு வந்துருங்க. 1 2 3. இவங்க யார்? 3d orbital. அடுத்தது 6 ஆர்பிட்டால்கள் இனக்கலப்படையுது. ஸோ 6த்தையும் ஒன்றா போட்டுருங்க. ஏன்னா இனக்கலப்படைஞ்ச பிறகு அவங்களோட ஆற்றல் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றா இருக்கும், ரைட்டா? இது யார்? D2 sp3 இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள். இப்போ எலக்ட்ரான்களை ஃபில் பண்ணிடலாம். 3Dயில் 5. அப்போ அதே மாதிரி தான் இருக்க போது 1 2 3 4 5. இப்போ 6 சயனைடு ஈனிகள் ஒரு ஒரு ஆர்பிட்டால்லையும் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்களில் 2 2 எலக்ட்ரானை கொடுக்க போது அந்த எலக்ட்ரான்கள் தான் இது.
ஸோ அவ்வளவுதான். அடுத்தது வடிவம். 6, அணைவு எண் 6 அப்படின்னாலே D2sp3 அப்படின்னாலே அந்த அணைவு சேர்மத்தோட வடிவம் எண்முகி. ஆனால் இதில் இந்த அணைவை வந்து உள்ள ஆர்பிட்டால் அணைவு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வந்து 4s 4p இல்லை 4 நாலாவது ஷெல், உள்ளே இருக்கிற 3d3 n-1 orbital இங்கே வந்து இனக்கலப்பில் ஈடுபட்டிருக்கு. அதனால் இதை உள் ஆர்பிட்டால் அணைவுகள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு உள் ஆர்பிட்டால் அணைவு. அடுத்தது இங்கே எவ்வளவு தனித்த எலக்ட்ரான்கள் இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு தனித்த எலக்ட்ரான் இருக்குது. So n is equal to 1. அப்போ இதுக்கு காந்த பண்பு இருக்குமா இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும். பாரா காந்த பண்பு உடையது. பாரா காந்த பண்பு. ஓகே, அப்போனா இதோட காந்த திருப்புத்திறன் எவ்வளவு? அப்போ நம்ம ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். Mu s is equal to root of n into n plus 2 which is equal to root of ஒரு electron 1 into 1 plus 2. அப்போது 1 into 1 plus 2 root 3 which is equal to 1.732 Bohr magneton. BM அப்படிங்கிறது இந்த காந்த திருப்புத்திறனோட அலகு, போர் மேக்னட்டான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அணைவு சேர்மத்துக்கு விபிடியை அப்ளை பண்ணலாம்.